Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திருத்தியை திதி இந்த நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு பூசம் நட்சத்திரம் காலை ஆறு மணி ஒரு நிமிடத்தோடு முடிவடைந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வஜ்ரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே திருதினஸ்பிருக் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. திருதினஸ்பிருக் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு விஷயம் மூன்று நாட்களையும் ஒன்றாக இணைக்கிறது. நேற்று, இன்று, நாளை ஆகிய இந்த மூன்று நாட்களையும் ஒன்றிணைப்பதாக இன்றைய தினத்திலே அந்த திருத்தியை திதி என்பது அமைந்திருப்பதால் இந்த நாளானது ஒரு திருதினஸ்பிருக் நாளாக பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. ராகு காலம் இன்றைய தினம் சென்னையை பொறுத்தவரை காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்துவிட்டு நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கா. அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருந்தேன், அதாவது பிள்ளையானவர் ஒழுங்காக அந்த அப்பாக்கெல்லாம் அந்த கர்மாவை பண்ணா மட்டும்தான் அவர்களால் வந்து அந்த பித்ருலோகத்திலே நல்லபடியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒருவருக்கு வாரிசுகளே இல்லை எனில், அதாவது ஆண் வாரிசுங்கிறதே இல்லை, ஏதோ பொன் குழந்தை தான் இருக்கான்னு வச்சுப்போம், இல்லை வாரிசே இல்லைன்னு சொன்னா கூட அவர்களால் பித்ருலோகத்திற்கு செல்ல இயலாதா அப்படிங்கிறத தான் அந்த நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அதாவது வாரிசு அப்படி, அதாவது நீங்க சொல்றது வந்து ஆண் வாரிசு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். பிள்ளை என்பவன் இல்லை என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னா, கணவன் முதலிலே இறந்து விட்டால் அந்த மனைவியானவள் கர்மாவினை செய்யலாம். அல்லது மனைவி முதலிலே இறந்து விட்டால், அதாவது ஆண் வாரிசு இல்லாதவர்களுக்கு மட்டும்தான் சொல்றேன், மனைவி முதலிலே இறந்து விட்டால் கணவனானவர் செய்ய வேண்டும். இது போக பார்த்தோம்னா, இது போகவே யார் யாரெல்லாம் பண்ணலான்னு சொல்லி நம்முடைய தர்மசாஸ்திரமானது வரிசைப்படுத்தி சொல்கிறது. முதலிலே தான் மகன், அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா பேரன், கொள்ளு பேரன், தத்து புத்திரன், அந்த தத்து புத்திரனுடைய மகன், பிறருக்கு தான் தத்தாக கொடுத்த மகன். சார், பிறருக்கு தான் தத்தாக கொடுத்த மகன் சொன்னா இங்க குழப்பம் வர்றதே அப்படின்னு சொன்னா என்ன பண்ணியிருப்பா, ரெண்டு புள்ள இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டாவது புள்ளைய யாருக்கோ தத்து கொடுத்துருப்பா. ஆனா இவாளுடைய நேரம் இவாளுடைய மூத்த புள்ளைங்கிறவர் இவா உயிரோட இருக்கும்போதே இறந்து போயிருப்பா. அந்த மாதிரி இருக்கிற சூழலிலே பிறருக்கு தான் தத்தாக கொடுத்த மகன் கூட இவர்களுக்கு கர்மாவினை செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இது போக மகள் வயிற்று பேரன், அந்த தௌஹித்ரன் சொல்றோம் இல்லையா, இந்த தௌஹித்ரன் என்பவனும் புத்திர சமானம்தான்ங்கிறது. மகள் வயிற்று பேரன், கணவன் அல்லது மனைவி, இது போக மகள் பெண் வாரிசு என்பது இருந்தால் கூட அந்த மகளும் கூட செய்யலாம். தம்பி, அது போக சகோதரனின் பிள்ளைகளில் பெரியவன், சகோதரனுடைய பிள்ளைகளிலே பெரியவன், மாற்றாந்தாயின் பிள்ளை, மாற்றாந்தாயின் பிள்ளை வயிற்று பேரன், இறந்தவனின் தந்தை, தமையன், தாய், மருமகள், மகன் அல்லது மகள் வயிற்று பேத்தி, பேரனின் மனைவி, பேரனின் மகள், தத்துப்புத்திரனின் மனைவி, சகோதரி, சகோதரியின் மகன், பத்து நாட்கள் தீட்டு உள்ள பங்காளி மற்றும் மூன்று நாட்கள் மட்டுமே தீட்டு உள்ளவன் மாப்பிள்ளை. இப்படி உறவினர்கள் யாருமே இல்லை என்றாலும் அவனுடைய நெருங்கிய நண்பன் கூட அவனுக்குரிய கர்மாவினை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் வரிசைப்படுத்தி சொல்கிறது. இதுல வந்து வரிசை கிரமமா பார்த்துட்டே வரணும். இவர் இல்லைன்னா இவர், இவர் இல்லைன்னா இவர்னு சொல்லி இத்தனை பேரை சொல்லியிருக்கும் பொழுது கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம இருப்போம் இல்லையா? அவர்கள் செய்தாலே போதுமானது, உங்களால் அந்த பித்ருலோகத்திற்குள்ளாக நுழைய முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். சார், பெண்களெல்லாம் நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்களே, பெண்களால எப்படி இந்த கர்மாவினை செய்ய முடியும் அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் வரும். அதாவது பெண்கள் நேரடியாக கர்மாவினை செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் அவர்கள் கையிலிருந்து தர்பை புல்லை வாங்கி கொண்டு யார் வேண்டுமானாலும் அந்த கர்மாவினை செய்யலாம். ஆனால் அதற்குரிய கூலியை இவர் கொடுத்து விட வேண்டும். அதாவது இப்படி புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு பெண் அவருடைய பெயர்ல ஒரு காரை வாங்குறோம், ஆனா அவருக்கு காரை ஓட்ட தெரியாது.
அந்த கார் ஓட்டுறதுக்காக ஒரு டிரைவரை வச்சுக்கிறா இல்லையா, அதுக்காக அந்த டிரைவருக்கு அந்த கார் சொந்தமாகி விடாதல்லவா? அந்த கார் என்னவோ இந்த பெண்மணியுடையதுதான், ஆனால் அதை இயக்குவதற்கு இவரால் இயக்க முடியவில்லை என்ற சூழல் வரும்பொழுது அதனை ஓட்டுறதுக்குன்னு ஒரு டிரைவர் வச்சிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பெண்மணியினுடைய கையிலிருந்து தர்பை புல்லை வாங்கி கொண்டு யார் வேண்டுமானாலும் அந்த கர்மாவினை செய்து முடிக்க முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.